ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வாரம் டாப்புகளின் வாரம் அப்படிங்கிற அளவுக்கு தான் நான் வாங்கி குமிச்ச டாப்புகளோட அன்பாக்சிங் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம். இதில் காட்டக்கூடிய அந்த வீடியோவில் காட்டக்கூடிய எல்லா டாப்புகளையுமே நான் meeshoல தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதோட கோடு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, meeshoல இந்த லைவ் shopping வீடியோன்னு ஒன்று போடுவாங்க இல்லையா, அதுல இருந்து அந்த டாப் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். பட் அந்த வீடியோவில் இன்னுமே லைட் கலரில் காமிச்சாங்க. பட் எனக்கு ரிசீவ் ஆனது டார்க் கலரில் வந்திருக்கு. சரி, பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்குன்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கிட்டேன். இதோட கிளாத் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பரான பியூர் காட்டனில் வந்தது. நெக் பேட்டர்னில் மிரர் ஒர்க்லாம் வச்சிருந்தது. எல்லா பக்கமுமே லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கையில், பாட்டமில் எல்லா இடத்துலையுமே லேஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஹிப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் டேஷில் டிங்கு டிங்குன்னு ஆடுற மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. பட் இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கவலை எனக்கு என்னன்னா, ஒருவேளை இதை ஒன் வாஷ் பண்ண பிறகு சுருங்கிருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா நான் XXL தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். பட் நான் போட்டது XXXL. இதில் பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. பட் எனக்கு ரிசீவ் ஆனது என்ன கலர்னு பாருங்கள். 374 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இப்போ 484 ரூபான்னு இருக்குது. இதோட கோடு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த அன்பாக்சிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு டாப்பு தான். பட் இந்த டாப்பை நான் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணேன். அது வேறு கலரில் வந்திருந்தது. அதனால அதை நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். நான் கேட்ட கலர் இல்லாமல் அது ஒரு மாதிரி பஞ்சு முட்டை கலரில் வந்தது. இப்போ நான் போட்ட கலர்லேயே வந்திருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் அவங்க ரேயான் கிளாத்னு மென்ஷன் பண்ணாங்க. பட் எனக்கு ரிசீவ் ஆனது பியூர் காட்டன். சரி, வெயிலுக்கு நல்லா தானே இருக்குன்னு சொல்லி வச்சுக்கிட்டேன். ஆனால் இதில் இன்னொரு ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருக்குங்க. இதே கலரில் இன்னர்லாம் வியர் பண்ணிட்டு போட்டிங்கன்னா ஒன்றும் அந்த அளவுக்கு அசிங்கமாக தெரியாது. இதை நான் வந்து 318 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ இதோட விலை 335 ரூபான்னு இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இன்னொன்று ஒன்று, நிறையா டாப்புகள் வருது. அதனால கொஞ்சம் பொறுமையாக வீடியோ பாருங்கள். யாரும் தயவு செஞ்சு நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நான் வாங்கியிருக்க டாப் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக கார்டில் போட்டு வச்சு காசு வந்தால் வாங்கிக்கலாம்னு சொல்லி வச்சிருந்த டாப்பு தான். பட் இதை நான் இந்த கலரில் எக்ஸெப்ட் பண்ணலை. நான் ஒரு கலரில் நினச்சேன், அது ஒரு கலரில் ரிசீவ் ஆயிருக்கு. இதை ஒருவேளை ரிட்டர்ன் போட்டு இதுக்கு காசு வந்து அதுக்கப்புறம் வேற ஒரு டாப் வாங்குறதுக்கெல்லாம் நம்ம வீட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால இதவே வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கிட்டேன். கிளாத்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான காட்டன். காட்டனில் வியர் பண்ணுறதா நான் மோஸ்ட்லி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது என்ன கலரில் இருக்கும் பாருங்க. எனக்கு வந்த கலர் என்ன நீங்களே பார்த்துக்கோங்க. 279 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ 233 ரூபான்னு இருக்குது. இதோட கோடும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டாப்பை தான் நான் ரொம்ப நேரமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த டாப்பு எனக்கு பார்த்த உடனே பிடிச்சி போய் உடனே நான் வாங்கின டாப்பு. ஏன்னா அதோட கலர் அவ்வளோ அழகாக இருந்தது. பட் எனக்கு ரிசீவ் ஆகிற இந்த கலர் நான் எதிர்பார்த்த கலர் கிடையாது. நான் எதிர்பார்த்தது நல்ல ஒரு மாதிரி வாடாமல்லி கலரில் எதிர்பார்த்தேன். பட் எனக்கு ரிசீவ் ஆனது ஒரு அரக்கு கலர் மாதிரி. அதுவும் இல்லாமல் ஒரு இடப்பட்ட கலரில் வந்திருந்தது. இதெல்லாம் வந்து online இல் வாங்குறது சகஜம் அப்படின்னு நினச்சிட்டேன். இந்த ஆறு ஆறாவா போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் நூலில் நெஞ்ச மாதிரி இருக்குது. இது தண்ணிக்குள்ளே போட்ட உடனே எனக்கு சுருங்கிடுச்சு. ரெண்டு சைடு பேக்கெட் இருக்குது. என்னைய மாதிரி ஒரு நொறுக்கு தீனி பர்சனாக இருந்தீங்கன்னா அந்த டாப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இதை நான் 340 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ 349 ரூபான்னு இருக்குது. இன்னொன்று இந்த டாப்பில் இருக்க மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்டு ரொம்பவே கம்மியாக இருக்குது. எனக்கெல்லாம் முட்டி விளக்கு தான் இருந்தது. ஒருவேளை நீங்கள் ஷார்ட்டான பர்சனாக இருந்தீங்கன்னா இந்த டாப் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஹைட்டாக இருந்தீங்கன்னா இந்த டாப் உங்களுக்கு ரொம்ப கட்டையாக தெரியும். ஸோ யோசிச்சுட்டு வாங்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த அன்பாக்சிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே டாப் காம்போ. இந்த டாப் வந்து காம்போல தான் எடுத்தோம். இந்த ரெண்டு டாப்பும் சேர்த்து 210 ரூபா தான் நான் வாங்கினேன். பட் இந்த டாப்போட கிளாத் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரேப்பு. இது சுருங்காது, வெளுக்காகாது, ஃபேடாகாது, எதுவுமே செய்யாது. இது எப்படி நீங்கள் வாங்குனீங்களோ கடைசி வரையும் இந்த டாப்பு இப்படியே தாங்க இருக்கும். பட் இந்த டாப்பு நான் எனக்கு வாங்கலை, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க என்னோட நெய்பர் தான் வாங்கியிருக்காங்க. நான் எப்பயுமே ஓப்பன் டாப்பு வாங்க மாட்டேன். ஏன்னா ஓப்பன் டாப் வாங்கினா எங்கள் வீட்டில் லெக்கின் போடுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க, பட்டியாலா தான் போட சொல்லுவாங்க. 210 ரூபாய்க்கு அவங்க வாங்கினாங்க. இப்போ இது சாரி 310 ரூபாய்க்கு வாங்கினாங்க. 309 ரூபான்னு சொல்லி ஒரு ரூபா குறைஞ்சிருச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணுற டாப்பை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், அந்த ஃபோட்டோவையும் பார்த்துக்கோங்க. இந்த ஃபோட்டோக்கும் வந்திருக்க டாப்புக்கும் எங்கேயாவது சம்மந்தம் இருக்குதா? நீங்களே சொல்லுங்கள். அது என்ன கலரில் இருந்தது, வந்திருக்கிறது எந்த கலரில் இருக்குது? சரி, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் வச்சுக்கலாங்க. இதுக்கும் அதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. எனக்கும் ஒரு சந்தேகம், ஒருவேளை அட்ரஸ் கிட்ரஸை மாற்றி வேற எதையும் கொடுத்துட்டு போயிட்டாங்களான்னு சொல்லி அந்த கவரை வாங்கி அட்ரஸ்ஸு ரூபாய் எல்லாத்தையும் செக் பண்ணேங்க. ஐயோ என்னடா இந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கு, ரிட்டன் பண்ணணும்னு சொல்லி ரிட்டன் கொடுத்தா சில கசப்பான சம்பவங்கள் எனக்கு இதில் நடந்தது. ரிட்டனும் எடுக்க வரலை, வேற விதி இல்லாமல் காசு போயிடுச்சுன்னு சொல்லி இந்த டாப்பை நான் வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு டாப்பு காட்டுறேன். இதையும் நான் அனுப்பி வச்சிருக்க ஃபோட்டோவையும் நீங்கள் கொஞ்சம் நல்லா பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் என்ன கலர் அவங்க காமிச்சிருக்காங்க, பட் எனக்கு ரிசீவ் ஆனது பார்த்தீங்கன்னா அரசன் சோப்பு கலரில், அதாவது நம்ம துணி துவைப்போம் இல்லையா, அதில் ஒரு சோப்பு கலர் இருக்கும்ல, அந்த கலரில் எனக்கு இந்த டாப் ரிசீவ் ஆயிருந்தது. எங்கேயுமே சம்மந்தம் இல்லாமல் எனக்கு ரிசீவ் ஆனதுனால இந்த டாப்பை நான் ரிட்டன் பண்ணிட்டே ரிட்டனும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சில பல கசப்பான சம்பவங்கள் எனக்கு meeshoல நடந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு டாப்பு காமிச்சேன்னா ஒரு மாதிரி பீகாக் ப்ளூ, அது ஏதோ ஒரு கலரு, அந்த டாப்பும் இன்னொரு ஒரு டாப், அந்த டாப்பை நான் வீடியோவே எடுக்கலைங்க, மனம் நொந்து போய் வீடியோ எடுக்கலை. அந்த டாப்பையும் ரிட்டனே எடுக்க வரலைங்க. என்னென்னமோ அந்த கொரியர்லேருந்து ரீசன் சொன்னாங்க. சரி, அதை நான் கஸ்டமர் கேரில் கான்டாக்ட் பண்ணி சொன்னால் அவங்க சுத்தமாக ரெஸ்பான்ஸே பண்ணல. அதனால மனம் நொந்து போய் இனிமே meeshoல ஒரு ஆர்டர் கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் meesho ஆப்பவே டெலீட் பண்ணி தூக்கி போட்டுட்டேங்க. என்னோட ஜென்யூனான ஒப்பீனியன், இனிமே தயவு செஞ்சு டாப்பெல்லாம் கடையில் போய் எடுத்துக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, டாடா, பாய்.